தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று நமது முப்பாட்டன்கள் கூறிய பொன்மொழிக்கேற்ப தனது பிறவி முதல் இறுதி நாள் வரை உழைப்பை மட்டுமே லட்சியமாக குறிக்கோளாக கொண்ட, என்றும் உழைப்பில் நேர்மையும் குணத்தில் பொறுமையும் உயர்வில் தாழ்மையும் என முக்கோண பரிமாணங்களைக் கொண்ட மகர ராசியில் பிறந்த தொழிலாளர் வர்க்கமே, உங்கள் அனைவருக்கும் இனிமையான ஆங்கில புத்தாண்டோடு மங்களகரமான உழவர் திருநாளாம் தை திருநாள் வாழ்த்துக்களையும் மகாலட்சுமி ஜோதிட வழியாக உங்கள் முதற்கொண்டு மற்ற பதினோரு ராசிகளுக்கும் சொல்லிவிடுகிறேன். இதுவரை அனைவருக்கும் சொல்லாத வாழ்த்துக்களை காலபுருஷ தத்துவ அமைப்பின்படி பத்தாம் இடம் தொழிற்சாலத்தை நில ராசியாக அமைத்து கொடுத்து இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் ஊர்வன நடப்பன பரப்பன மிதப்பன என ஏங்கிக் கொண்டிருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவை படைத்து கொடுக்கிற ஒரே பாக்கியம் பெற்றவர்கள் இந்தியாவுடைய முதுகெலும்பு மட்டுமல்ல, உலகத்தினுடைய முதுகெலும்பாக செயல்படக்கூடிய அடிவரை ஆழ உழுது ஆலமரம் போல் விருட்சகமாக நின்று உலகத்திற்கு கொடை போல் காத்து நிற்கின்ற நமது விவசாய தொழிலாளர்களுக்காக அவருடைய வாழ்க்கையினுடைய தொடக்க நாளாக முன்னோங்கி செயல்பட்டு இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த பனிரெண்டு ராசிகளிலே தை மாதம் முதல் ஆணி வரை உத்தராயண காலம் என்றும் முன்னோக்கி செல்கின்ற உதயமாகிற காலம் என்றும், ஆடி முதல் மார்கழி வரை தட்சணயானம் என்ற பின்னோக்கி செல்கிற காலம் என்றும் இரண்டாக பிரித்து அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் இந்த ஜோதிட சாஸ்திரத்தை உருவாக்கிய ஞானிகள், தெய்வாம்சம் புரிந்தியவர்கள். இப்படிப்பட்ட அமைப்பிற்காக இந்த மகர ராசி முதல் அனைவருக்கும் தமிழர் திருநாளை சொல்லிக் கொள்வதில் மகாலட்சுமி ஜோதிடம் மிக மகிழ்ச்சி பெறுகிறது. மகர ராசியைச் சேர்ந்த நண்பர்களே, உங்களுடைய புத்தாண்டு தொடக்க நாள் முதல் மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குருபெயர்ச்சி முதல் தை பிறந்தால் வழிபிறக்கும் என்ற உயர்ந்த லட்சிய கனவோடு கடந்த காலங்கள் எப்படி வேணாலும் போகட்டும், நீங்கள் மட்டுமல்ல பனிரெண்டு ராசியைச் சார்ந்த அனைவருமே அவரவர் வாழ்க்கையிலுடைய குறிக்கோள்கள், லட்சியங்கள், கல்வி பயிலும் மாணவர் முதல் கடமையாற்றும் அதிகாரிகள் வரை, உலகத்தை ஆளுகின்ற ஆட்சி செய்கின்ற ராஜா மந்திரிகள் வரை அனைவருமே ஒரு குறிப்பிடுத்து வைப்பார்கள். இந்த புத்தாண்டு தினம் முதல் எல்லோருடைய வாழ்க்கையிலும் சிறப்பான ஒளிமயமான எதிர்காலத்தை இறைவன் அமைத்து கொடுத்துட வேண்டும் என்று பரிகாரமும் கோயில்கள் சென்று பிரார்த்தனையும் பூசையும் செய்து வர இருக்கிறீர்கள். அதன் வாயிலாக மகர ராசியை சேர்ந்த நண்பர்களே, உங்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தற்போது வரை ஏழரை சனி என்ற அமைப்பு தொடங்கி விரயச்சனியாகி ஜன்மச்சனியாகி இப்போ பாதச்சனியை கடந்து கழிக்கிருக்கிறீர்கள். அதற்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை மிக பொலிவுடன் மங்களகரமான இசை வாத்தியங்களோடு எல்லா சகலவித நீங்கள் நினைத்தவாறே எல்லா நன்மைகளும் கிடைக்கிருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டு மூணு கூடிய குரு ஆறாம் இடத்தில் உங்களுடைய பாக்கியஸ்தான அதிபதியான யோகரான புதனுடைய கன்னி வீட்டிற்கு இன்னொரு வீடான மிதுனத்தில் ஆறாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடான இன்னொரு யோகர் சுக்கர் வீட்டையும் உங்கள் ராசி அதிபதியான இன்னொரு யோகர் கும்ப வீட்டையும் ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். ஆறாம் இடத்திலிருந்து பத்து இரண்டை தொடர்பு கொள்ளும்போது ரெண்டு ஆறு பத்து என்பது மிக முக்கியமான கட்டங்கள். தனம், வேலை, தொழில் இந்த மூன்றும் அமைப்பிருக்கிற அமைப்பு உங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஒரு வழியில் ஒருவருக்கு பணம் வந்தால் விரயமாகலாம், அதை சேமிக்க முடியாமல் போய்விடலாம், எந்த செலவினங்கள் வந்தாலும். உங்களுக்கு இரண்டாம் இடம் என்ன பணஸ்தானம், கையிருப்பு ஸ்தானம், அது கூடுவதற்கு தனக்காரகனாக குரு பகவானே அந்த தனஸ்தானத்தை பார்வையிடுகிறார். ஆறு என்ற வேலை, நல்ல வேலை, உத்தியோகம், நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஊதிய உயர்வோடு லட்சிய உணர்வு குறிக்கோளாக கொண்ட அந்த அமைப்பான வேலை அல்லது தொழில், உங்களுடைய எதிர்கால மனைவி மகாலட்சுமி போல வரக்கூடிய மனைவியோ அம்ச லட்சணம் உள்ள புருஷரோ எதிர்பார்க்கக்கூடிய உங்களுடைய வருகைக்கு பின்னால் உங்கள் குடும்பத்தினுடைய இருப்பு பணம் உயர இருக்கிறது. இருப்பு பணம் மீன்ஸ் வங்கி டெபாசிட் உயரலாம். பல வழிகளில் செல்வந்தராவதற்கு என்னென்ன ஏற்பாடு செய்துன்ற சிட்பண்டு போல லட்சம் முதல் தொடங்கி கோடி வரை சிட்பண்டு போன்ற சிறு சேமிப்புகளை நீங்கள் தொடங்கலாம். எது எப்படி ஆயினும் உங்களுடைய பொருளாதார உயர்வு உறுதியாக இருக்கிறது.
பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வீடாக இருப்பதனால உங்கள் ராசிக்கு உச்ச கேந்திரம் காலபுருஷ அமைப்படி ஏழாவது இடம் இருப்பதனால மங்களகரமான செயல் உங்கள் வீட்டில் இனிமேல் ஒலிக்க தொடங்க இருக்கின்றது. பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு ஆறில் மறைந்து ஆறாம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்தை நோக்கும்போது சுபமான விரைய செலவினங்கள். காலபுருஷ அமைப்பின்படி ஆறாம் இடம் புதனுடைய வீடுனுடைய இன்னொரு வீடாக வர்றதுனால கடன் இருக்கும். அந்த கடன் இனிமேல் உங்களுக்கு சுபவிரைய கடனங்களாக நிலப்புலம் வாங்குவதாக இருக்கட்டும், தொழில் தொடங்குவதாக இருக்கட்டும், வியாபாரம் தொடங்குவதாக இருக்கட்டும், வெளிநாடு சுற்று பிரயாணமாக இருக்கட்டும், எந்த ஒரு செயலை நீங்கள் தொடங்கினாலும் அது சுபக்கடனாக இருந்து உங்கள் எதிரிகளெல்லாம் மடக்கப்பட்டு நீங்கள் சமுதாயத்தில் மிக உயர்ந்த புகழை அடைய இருக்கிறீர்கள். ஆக இந்த ரெண்டு ஆறு பத்து பன்னிரெண்டுடைய தொடர்பு அமைப்பில் இந்த என ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொற்காலம் மிக மங்களகரமாக அமைய உங்களுக்கு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடங்கியவுடன், தமிழர் திருநாள் தொடங்கியவுடன் உங்களுடைய மனம்போல் இறைவனை வழிபடுங்கள். எல்லாமே சிறப்பு பெற்று வாழக்கூடிய ஒரே ராசினர் இந்த உழைப்பின் வர்க்கமாக இருக்கக்கூடிய மகர ராசியைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே. எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லாவற்றையும் அமைத்து கொடுப்பாராக.